வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. சரி பொண்ணு பார்க்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. எல்லாருமே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட தம்பி சொல்கிறாரு. என்னது எல்லாரும் போகணுமா? அங்கே அவர் மட்டும் தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு கடையில், நீ எங்கள் கூட பொண்ணு பார்க்க வர போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், போ போய் கடையில் வேலை இருந்து போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காரு? கண்டிப்பாக நானும் வருவேன், எனக்கும் ஆசை இருக்காதா பொண்ணை பார்க்கணுன்னு? அதெல்லாம் நீ ஒன்றும் பொண்ணை பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க. பாண்டியன் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. என்ன எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கீங்க, என்னையும் வர வேணாம்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. நானும் கண்டிப்பாக வருவேன், நான் மட்டும் பொண்ணு பார்க்க வரல அண்ணனுக்கு ரொம்ப அப்படியே நெஞ்சு வலியே வந்துடும். தம்பிங்கெல்லாம் பொண்ணை பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்தாதான் அண்ணனுக்கு பிடிக்கும், அண்ணனுக்கு ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அப்படியே பாண்டியன் பார்க்குறாரு. ஆமாப்பா நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு வந்துடலாம், கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக போகிறாங்க. பாண்டியன் சார் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. ஒரு வண்டி பிடிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் காருக்கு வாடகை கட்டுறீங்க, இந்த மாதிரி காருக்கு வாடகை கட்டியே ரொம்ப காசு போயிடுச்சு, அந்த காசுலாம் சேர்த்து வச்சா சொந்தமாக காரே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நல்லா பேச கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியர் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. பொண்ணு வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்கன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் வரேன்னு சொன்னாங்க, சரி எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. எனக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லை, அவர் இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, நான் மட்டும் அதை நல்லாவா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாத்தியா உங்கள் அப்பாவை? ஏதோ நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்கடி, நம்மக்கிட்ட நான் பணமாக இருக்குது உனக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, ஏதோ ஒன்றுன்னு கல்யாணம் பண்ணிட்டு போ. ஆமாம் என்னை எதுக்குமா நீ நல்லா டிகிரிலாம் முடிச்சிருக்கேன்னு சொன்னேன்? ஏதோ சொன்னேன், நீ படித்ததானே, ஏதோ கரஸில் ஏதோ ஓப்பன் யூனிவர்சிட்டியில் போட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் போட்டேன், நான் எங்கே போய் பரீட்சை எழுதினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை சரி விடுடி, உங்ககிட்ட என்ன சர்டிஃபிகேட்டை கேட்க போகிறாங்க, ஏதோ வந்தாங்க பார்த்தாங்க, நீ கூட வேலைக்கும் போக வேணாம்னு சொல்லிட்டேன், அதனால ஒன்றும் சந்தோஷமாக இரு, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போய் நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இப்படி தங்கமயில் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க, அந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லை, அவரை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க கோமதி அவங்க வீட்டுக்காரர் எல்லாருமே பொண்ணு பார்க்கறதுக்காக வராங்க. வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. வந்து எல்லாருமே உட்காடுறாங்க. இவன் தான் என்னோட பையன் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு பாண்டியன். அப்போ கோமதி சொல்கிறாங்க, இவ வேற யாரும் இல்லை, என்னோட அண்ணன் பொண்ணு தான் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவங்க வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாங்க போல, இந்த கல்யாணத்துக்கு எடுத்து விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிக்கிறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்ட சொல்கிறாங்க. அத்தை கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்னடி என்ன பேசிட்டு இருக்க, நான் பேசக்கூடாதா, உண்மை சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கத்துறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தலையிலேயே கை வச்சுக்கிறாங்க. இல்லை எல்லாத்தையும் உண்மையை சொல்லி தானே ஆகணும், அப்போ எங்களுக்கு பொய் சொல்ல பிடிக்காதுங்க, உண்மையை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. நல்லது தான் நல்லது தான், சரி பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க பார்க்கலாம், பொண்ணு உள்ளே இருக்காங்க, இவங்க தான் தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, கண்டிப்பாக பொண்ணு வந்து உங்களுக்கு பிடிச்சி தான் இருக்குது, அதனால் கல்யாணம் எல்லாமே நல்லபடியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எங்களுக்கு பொண்ணு கொடுத்தா மட்டும் போதும். என் பையன் ரொம்ப ரொம்ப நல்ல பையன், நல்லா படிச்சிருக்கான், வேலைக்கு போகிறான், எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. ஆனால் தம்பிங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதுனால தான் இவன் கல்யாணம் தள்ளி போயிடுச்சு. எல்லாரும் இதை ஒரு காரணமாக வச்சு அவனுக்கு பொண்ணு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். சரி, நீங்கள் தான் உண்மையை சொல்லிட்டீங்கல்ல, அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள தங்கமயில். ஐயோ அந்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே காஃபிலாம் எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க எல்லாருமே. பொண்ணு நல்லா இருக்கே.